நான் எல்லாம் கொடுத்த பார்க்காம அங்க எழுது என்ன இது பி எழுது இது பி ஆமா இது கூட உனக்கு உங்களுக்கு தெரியாதா. இங்க பார், இத பார்த்து எழுது

ஏன்யா yeah, ஏல்லாம nah. yeah, nah, yeah. yeah,

ராமனே விஸ்கி இந்தாங்க ஜூஸ் உங்ககிட்டயா ஜூஸ் கொடுற சொன்னா விஸ்கி கொண்டு வர சொல்ல அந்த நினைப்பு வரும்போது இந்த தக்காளி ஜூஸ் குடிங்க உடம்புக்கு நல்லது எனக்கு உத்தரப்போட நீ யார் அதிக பிரசங்க ராமனே விஸ்கி எனக்கு நாகரிகம் கத்து கொடுத்து படிப்பு சொல்லி கொடுத்து பேச்சும் பண்பாடும் கத்து கொடுத்து என்ன ஒரு ஆளைக்கு விட்டீங்க அதுக்கு பிரதிபகாரமா நான் என்ன செய்ய போறேன் இந்த மோசமான குடிப்பழக்கத்துல இருந்து உங்களை மாத்தினங்கிற ஒரு சின்ன பெருமையாவது எனக்கு தர மாட்டீங்களா சாரி. உனக்காக இல்லை உன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நான் குடி பழக்கத்தை குறைச்சிக்கிறேன். நானும் இத்தனை விருஷத்தில் எத்தனை முறை விருகிட்ட குடிக்காதீங்க, குடிக்காதீங்க என்று சொல்லிருப்பேன். கேட்டாரா இவரே. சொல்ரை சொன்னாதான் எதுவுமே மேன் அடக்குது. திவான், நான் சொன்னபடி வள்ளியை எல்லா ராதாவ மாத்திட்டேன் இங்கிலீஷ் எப்படி பேசுரா?

இந்த காலத்துல பணத்துக்கு கூட பணம் வேணும் பணம் இல்லைன்னா பணம் கூட நாரி போவேன் இவ்வளவு சொல்றீங்களே நீங்க மட்டும் இருக்கீங்க அடிங்க இதுல இருக்கிற போட்டோ கவனமா பாரு சோமநாதபுரம் ஜமீன்தார் ரத்னகுமார் அவருடைய மனைவி மல்லிகா தேவி அவங்களுடைய மக ராதா ராதாவோட பாட்டி ராணி ராஜலட்சுமி தேவி திவான் ராஜலிங்கம் அவருடைய மக பிரதாப் இது ஜோஷியர் வக்கீல் டாக்டர் இதெல்லாம் என்கிட்ட என் சொல்றீங்க காரணம் இருக்கு இது நான் உனக்கு கத்துக் கொடுக்கற கடைசி பாடம் ரொம்ப முக்கியமான பாடம் இதுல நீ ஜெயிச்சுட்டு உனக்கு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும் இல்ல நீ ஜெயிலுக்கு போக அதையே சொல்லி ஏன் பயமுறுத்துறீங்க விஷயத்தை சொல்லுங்க பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னால ஜமீன்தாரும் அவருடைய மனைவியும் குழந்தை ராதாவோட பக்கத்து ஒரு திருவிழாவை போயிட்டு இருந்தாங்க அப்ப அவங்களுடைய பரம்பரை விரோதி முத்துக்கருப்பன் தன் ஆட்களோட வழிமறைச்சான் ஆத்துல விழுந்த ராதா செத்தாளா பழச்சாளா யாருக்கும் தெரியாது ஆனா ராணி ராஜலட்சுமி தேவி மட்டும் தம் பேத்தி சாதல எண்ணிக்காவது ஒரு நாள் திரும்பி வருவா சொல்லிட்டு இருக்காங்க அவங்க நம்பிக்கைய நாம இந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்தும் அதிர்ச்சியா இருக்கா ஆத்துல விழுந்து தப்பி புழைச்ச எளியராணி ராதா நீதா ஆறு வயசுல நடந்த விஷயம் எல்லாம் இப்ப உனக்கு ஞாபகம் வந்ததா அவங்க கிட்ட சொல்லணும் இதா என்னுடைய திட்டம் என்ன இது முடியாது உங்க மோசடிக்கு நான் உடனே இருக்க மாட்டேன் உாத்தி அடக்கலமும் ஆதரவு கொடுத்த எனக்கு நீங்க நீங்க காட்டின அன்பு என்னை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க போட்ட திட்டம்னு தெரிஞ்சு உடனே என் தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்கு நான் பணத்தை நெசிக்கல உங்க அன்பை நேசிக்கிறேன் நேசிக்கிறியா புலிஷிட்ட அன்பு காதல் நேசம் எல்லாமே போய் பணம் ஒண்ணுதான் நிச்சம் பணம் மட்டும் இருந்தா இந்த உலகத்துல என்ன வேணும்னாலும் வாங்கலாம் இத பார் உங்க அப்பா உன்னை காசுக்காக தாசியாக்க நினைச்சா நான் உன்னை சொத்துக்காக ராணியாக்க நினைக்கிறேன் இந்த ரெண்டு வழியில எது சிறந்த வழி நீ முடிவு பண்ணிக்கோ நான் சொன்னபடி இருக்கல இப்பவே நீ வழிய போகல மின போனா நீ கேளுக்குதான் போன ராதா ராதாச்சும் இல்லைமா எங்கம்மா போறேன் எங்கேயோ போறேன் இந்த உலகத்துல உன்னால தனியா வாழ முடியுமா இங்க வரதுக்கு முன்னால உனக்கு எவ்வளவு ஆபத்து வந்தது அதுக்காக போய் சொல்லி ஒரு பெரிய ஜெமீனை ஏமாத்துறதா உங்க முதலாளிய தெய்வத்துக்கு சமமா நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா பணத்துக்காக அவர் என்ன வேணும்னாலும் செய்வாருன்னு எப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆரம்பத்துல தம்பி எவ்வளவோ நல்லவராத்தமா இருந்தாரு எல்லாருக்கும் உதவி எல்லாம் செஞ்சார் அவருக்கு சுந்தரம்னு ஒரு நண்பர் இருந்தா அவ குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் ஹலோ சுந்தர் எப்படி இருக்க பாக்கண்ணாவா சுந்தர் எனக்கு அவசரமா பத்தாயிரம் ரூபாய் படம் பணமா அதான் ஏற்கனவே நாலு லட்சம் ரூபாய் நஷ்டத்துல நடந்துகிட்டு இருக்கு நஷ்டமா என்னடா சொல்ற உன்கிட்ட சொல்லாமலே சமாளிச்சலாம் நினைச்சேன் முடியல என்னடா இது என்கிட்ட இருந்த மொத்த பணம் எல்லாம் போட்டு இந்த கடைய ஆரம்பிச்சேன் ஒரு பைசா கூட போடாத ஒண்ணு ஒர்க்கிங் பண்ணா சேர்த்துக்கிட்டேன் நானும் தினம் பார்த்துட்டு வியாபாரம் ஓஹோ நடந்துட்டு இருக்கு இப்ப நஷ்டம் சொல்றேன் கணக்கணி செக் பண்ணிக்க பாவி நீ ஒரு மனுஷனா பீச் ஓரத்துல நாலு லட்சத்துக்கு வீடு வாங்கிருக்கிய அது பணம் எது

ਏ ਸਕੂੜਾ ਦਿਲ ਏ ਸਕੂੜਾ ਦਿਲ ും പേം ഏതും ഇല്ല വേഗം ഇല്ല ലീലുകൾ കാണിക്കൂട பார்வை என் வாழும் என் கவிதை நியாயமா உங்களாலே பசி தூக்கம் இல்லை எப்போதும் நெஞ்சுக்குள் தொல்லை இனிமேல் ஏந்த இல்லை ஆசை ி வாடுகின்ற கை மாதம் சொந்தம் அணுகின்ற மாலை பந்தம் இரவோடும் பகலோடும் இன்பம் கூடாரு வெறும் பேச்சில் சுகம் ஏதும் இல்லை வேகம் இல்லை, இல்லைகள் காண்பான தம்பி உஷா உயிருக்குறதா கதறிச்சார் அவ உஷா,

பணம் இல்லாத உங்களை கட்டிக்கிட்டேன் வறுமையில வாட என்னால முடியாது முயற்சி பண்ணாதீங்க அன்பு காதல் நட்பு பாசம் மேஷம் எல்லாமே பணம் தான் முக்கியம் இந்த உலகத்துல பணம் மட்டும் இருந்தா எது வேணுமோ வேலை பார்க்கலாம் அண்ணில இருந்துதான் தம்பி பணம் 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 சம்பாதிக்கிறதுலேயே குறியா இருந்துட்டாரு நீ வந்த பிறகுதாம்மா அவர் போக்கில் ஒரு மாறுதல் தெரியும் உன் அவருக்கு அன்பு வந்திருக்கு அவருக்கு உண்மையான அன்பே இல்ல உன் அன்பு இல்லைன்னா நீ சொன்னதை கேட்டு அவர் குடிப்பழக்கத்தை விட்டுருப்பார என் பேச்ச கொஞ்சம் கேளுமா தம்பி சொல்றபடி நடி சமயம் கிடைக்கிறப்பெல்லாம் அவர் மனசு மாத்த முயற்சி பண்ணு நிச்சயமா நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒன்னா சேருவீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு இப்ப நீ வெளியில போயிட்டியானா அவர் தன் திட்டம் தோல் அடைஞ்சதேங்கிற வெறுப்புல உடிச்சு குடிச்சே செத்துருவாரு சரி சரி ராமண்ணே, அவருடைய அன்பு என்னைக்காவது எனக்கு கிடைக்கும் நம்பிக்கையில அவர் சொல்றபடி நடிக்க சம்மதிக்கிறேன் அப்ப வாமா ஜமீனோட மாளிகை நான் சொன்னதெல்லாம் கேபம் இருக்குல்ல ஜாக்கிரத நான் முதல்ல போய் ராணி அம்மாவை பார்த்துட்டு வந்தேன் நீங்கதானே லெட்டர் எழுதின கண்ணன் ஆமா இவங்க ஜமீன்தாரணி ராஜலக்ஷ்மி அம்மையா வணக்கம் முக்கியமான விஷயமா என்ன பார்க்கணும்னு எழுதிருந்தீங்களாமே திவான் சொன்னார் என்ன விஷயம் காணாம போனவங்க பேத்தி ராதா உயிரோட இங்கே? வெளியே இருக்கா அம்மா அவசரப்படாதீங்க மிஸ்டர் கண்ணன் நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற அந்த பொண்ணு இவங்க பேத்திங்கிறதுக்கு என்ன ஆதார் நீங்க யாரு உங்களுக்கு அந்த பொண்ணு எப்படி கிடைச்சது திவான் சார் சுமார் பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னால காவேரி ஆத்திலே மயங்கின நிலைமையில ஒரு பொண்ணு மிதந்து வந்தது அதை பார்த்து எங்க அப்பா தூக்கிட்டு வந்து பழக்க வச்சாரு ஏதோ அதிர்ச்சியால அந்த பொண்ணுக்கு தான் யாரு என்னங்கிறது மறந்து போச்சு யாரு என்ன கேட்டாலும் எதுவுமே தெரியாம முடிக்கும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாத நிலையில தானே வளர்க்கதான் முடிவு பண்ணாங்க இங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன் வேற பெண் குழந்தைகளே கிடையாது அதனால அந்த பொண்ணை ரொம்ப ஆசையா பாசமா வளர்த்தாரு படிக்க வைச்சாரு அந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலி போன வருஷம் தான் எங்க அப்பா இருந்து போயிட்டாரு ஒரு மாசத்துக்கு முன்னால சுமதி சுமதியா அதாவது உங்க பேத்தி ராதாவுக்கு நாங்க வச்ச பேர் பென்ஷனோட குற்றாலத்துக்கு போயிருந்தாங்க அங்க அருவியில குளிக்கும் போது கால் தவறி தலையில் அடிபட்டுடுச்சு நல்ல வேலை உயிருக்கொன்னும் ஆபத்தாகல அந்த அதிர்ச்சியில அவளுக்கு பழைய நினைவெல்லாம் திரும்பிடுச்சு தன் பேர் ராதா அப்பா பேர் ரத்னகுமார் அம்மா மல்லிகா தன் பாட்டி பேர் ராஜலட்சுமி தேவின்னு சொல்லி தன் ஜமீன் பத்தி விவரங்கள் சொல்லிச்சு நானும் நடந்த விஷயம் எல்லாம் விசாரிச்சேன் ராதா உங்க பேத்தி தெரிஞ்சது உங்ககிட்ட உப்படை அழைச்சிட்டு வந்திருக்கேன் நீங்க சொல்றத உண்மை நம்புறதுக்கு என்ன ஆதாரம் திவான் சார் நானும் நல்ல பரம்பரையில நல்ல அந்தஸ்துல பிறந்து வளர்ந்த வந்தா இந்த ஜமீன்ல பிறந்த பொண்ணை இங்கேயே சேர்க்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட கடமை உணர்ச்சியோட அந்த பொண்ணை அழிச்சிட்டு வந்திருக்கேன் அதுக்கு நீங்க சந்தோஷப்பட்டு எனக்கு நன்றி சொல்லாம எம்எல்ஏ சந்தேகப்படுறீங்க உங்களுக்கு தம்பிக்கல விடுங்க நாங்க வளர்த்த பொண்ணு நானே அழிச்சிட்டு போறேன் ஒரே ராணியா தம்பி கோபப்படாதீங்க இது ஒரு பெரிய ஜமீன் பல கோடி சொத்துக்கள் உள்ளது இதுக்கெல்லாம் உரிமை உள்ளவராதா இந்த ஜமீன் விஷயம் எல்லாருக்கும் தெரியும் இத வச்சுக்கிட்டு யாராவது ஒரு பொண்ணுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து எங்களை ஏமாத்திட கூடாதுன்னு தான் திவான் உங்களை கேட்கிறார் தம்பி நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தாலும் ராதா என் பேத்து தானு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சில சோதனை நடத்த வேண்டியிருக்கும் ராணியம்மா ராதா உங்க பேத்தியும் தெரிஞ்ச உடனே அழிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் அந்த பொண்ணு தர்பார கூட்டிட்டு வாங்க திவான் நம்ம வக்கீல் டாக்டர் ஜோஷர் ராதாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் அவளை வளர்த்த ஆயா அவளோட ஓடி விழா பிரதாப் எல்லாரையும் வர சொல்லுங்க அம்மா இந்த பையன் பேச்ச நம்பி எல்லாரையும் சந்தேகப்பட்ட எப்படி பாப்போம்